சிலரை கவனித்திருக்கிறீர்களா? எடுத்ததற்கெல்லாம் சலித்துக் கொள்வார்கள். மழை பெய்தால் கூட, சேய், என்ன மழை இது? நேரங்கெட்ட நேரத்தில் பெய்து பொழைப்பைக் கெடுக்குதே என்று குறை கூறுவார்கள். இறையருளால் கிடைக்கும் வரங்களையும் சாபமாக கருதும் இந்தப் போக்கு தவறானது அல்லவா? வேறு சிலர் உண்டு. மகிழ்வான தருணங்களில் எதைப் பற்றியும் சிந்திப்பதில்லை. எல்லாம் தன்னால் விளைந்தது எனும் இருமாப்புடன் சுற்றித் திரிவார்கள். ஆனால் ஏதேனும் சிறிது இடர்பாடுகள் வந்துவிட்டால் போதும், கடவுளை திட்டத் தொடங்கிவிடுவார்கள். வளர்ந்து வரும் நகரம் அது. அதன் மையப் பகுதியில் பெரிய கட்டடம் ஒன்றின் கட்டுமானப் பணிகள் நடந்து கொண்டிருந்தன. அதன் 15வது தளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பணிகளை கவனித்துக் கொண்டிருந்தார் கட்டுமான பொறியாளர் ஒருவர். அதே நேரம் முக்கியமான ஒரு விஷயத்தை மேஸ்திரியிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. மேஸ்திரி கீழே சித்தாள்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். பொறியாளர் மேஸ்திரியை செல்போனில் அழைத்தார். பேச்சில் தீவிரமாக இருந்த மேஸ்திரி அழைப்பை கவனிக்கவே இல்லை.
சிறிது யோசித்த பொறியாளர் ஒரு 100 ரூபாய் நோட்டை எடுத்து மேஸ்திரிக்கு அருகில் தரையில் விழுமாறு கீழே போட்டார். எதேச்சையாக தரையில் ரூபாய் நோட்டைக் கண்ட மேஸ்திரி அதை எடுத்துச் சட்டைப் பையில் வைத்துக் கொண்டாரே தவிர மேலே பார்க்கவில்லை. அடுத்ததாக ஒரு 500 ரூபாய் தாளைக் கீழே போட்டார் பொறியாளர். அதையும் எடுத்து வைத்துக் கொண்ட மேஸ்திரி அதைப் போட்டது யார் என்று யோசிக்கக்கூட இல்லை. இப்போது பொறியாளர் பொறுமை இழந்தார். ஒரு சிறு கல்லை எடுத்து வேகமாக வீசியெறிந்தார். அது தன் தோளில் பட்டதும்தான் மேலே கவனித்தார் மேஸ்திரி. பொறியாளர் அழைக்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டார். நம்மவர்களில் பலரும் அப்படித்தான். இறைவன் எண்ணற்ற அருட்கொடைகளை அளிக்கிறான். அப்போதெல்லாம் அவர்கள் இறைவனை ஏறிட்டுப் பார்ப்பதில்லை, உலக மாயைகளில் சிக்கித் தவிக்கிறார்கள். ஆனால் துன்பம் நேரும்போது மட்டும்தான் இறைவனை ஏறிட்டுப் பார்க்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடாது. அனுதினமும் இறைவனைச் சிந்திக்க வேண்டும். அந்தச் சிந்தனை இறைவனுக்கான நமது நன்றிக்கடன் மட்டுமல்ல, இறைச்சிந்தனை நம் உள்ளத்தை வலுவாக்கும் அருமருந்து ஆகும். ஆனால் நம்மில் பலரும் பல தருணங்களில் இறைவனையே குறை கூறத் துணிந்து விடுகிறோம். ஏன் எனக்கு மட்டும் இப்படியான சோதனை என்றெல்லாம் அலுத்துக் கொள்கிறோம். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.